இந்த மாதிரி வால் டியூப் உங்களுக்கு என்னைக்காவது கிடைச்சது அப்படின்னா நான் சொல்றதை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். ஏ அப்பாடா, அப்படியே கட்டிங் பிளேட் வச்சு
நான் அடிக்க நான் அடிக்க அப்படின்னு சொல்ல கொங்கட கொங்கட.
எங்க வரையும் போகுது பத்தியா? பறந்து.
சின்ன பசங்க யாரும் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க, இல்லாட்டி மூஞ்சி பிறந்துரும்.
இந்த மாதிரி வால் டியூப் உங்களுக்கு என்னைக்காவது கிடைச்சது அப்படின்னா நான் சொல்றதை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். வாங்க. இதுக்கு ஃபர்ஸ்ட்ல என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு மூடி ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த மூடி எடுத்துட்டு இந்த சென்டரில் ஒரு சின்னதாக ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த நட்டெல்லாம் அப்படியே கழட்டி எடுத்துட்டு இந்த லப்பர்ஸ் எல்லாம் அப்படியே வெளியே எடுத்து போட்டுட்டு அந்த ஓட்டை போட்ட மூடியில் உள்ள ஒரு சின்னதாக ஒரு துண்டு லப்பர் ஒன்று போட்டுக்கோங்க. போட்டுட்டு சின்னதாக, ரொம்ப பெருசாக போட்டிங்கன்னா அதில் போட முடியாது, சின்னதாக போட்டுட்டு அப்புறம் அந்த மவுத் இருக்குல்ல, இந்த இதை அதில் உள்ள அப்படி வச்சுட்டு மேலே அதே மாதிரி ஒரு சின்ன லப்பர் துண்டை போட்டுட்டு நட்டை போட்டு அப்படியே கட்டிங் பிளேட் வச்சு நல்லா நல்லா இறுக்கி டைட் பண்ணிடுங்க. டைட் பண்ணிட்டு இப்போ இதை கேனில் போட்டுட்டு நல்லா ஜாயிண்டை போட்டு ஏர் அடிச்சு விட்டோம் அப்படின்னா டொப்புன்னு ஒரு சவுண்டு மட்டும் தான் கேட்கும், பயங்கரமாக பறக்கும். வாங்க வாங்க அதையும் பார்த்துடலாம் எப்படி பறக்குதுன்னு. கேன் இந்த மாதிரி கே எடுத்ததுக்கப்புறம் இந்த மூடியை வந்து கேனில் போட்டு நல்லா டைட்டாக மூடிடுங்க. மூணு அப்புறம் இதை வந்து நம்ம ஏர் அடிக்க போகிறோம். யார் பண்ண போகிறது யார் தெரியுமா? அங்கே பாருங்க, நம்ம இந்த குட்டி தம்பி தான் ஏர் பண்ண போகிறான். ஆ பண்றியா? என்ன பண்ண போகிறோம் நம்ம?
யார்
என்ன ஏர்
நான் அடிக்க நான் அடிக்க அப்படின்னு சொல்ல யாரு? நான் இங்கதான்.
ஏற ஏறவே இல்லைடா. இல்லை ஏற ஏறவே இல்லை. இரு.
கொங்கட கொங்கட.
ஆ ஓகே ஓகே, போதும் போதும்.
ஐயோ ஐயோ ஐயோ.
இப்போ இந்த மாதிரி இருக்குதா, இதை வந்து நம்ம வந்து விட போகிறோம். இது ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் அடி. ஆ ஆ என்ன லங்கனே விழுந்துருச்சு.
அது என்னடா சொன்னான் அவன்?
நல்லா ஜாயிண்டை போட்டு ஏர் அடிச்சு விட்டோம் அப்படின்னா டொப்புன்னு ஒரு சவுண்டு மட்டும் தான் கேட்கும், பயங்கரமாக பறக்கும், பயங்கரமாக பறக்கும், பயங்கரமாக பறக்கும், பயங்கரமாக பறக்கும். ஃபர்ஸ்ட் சின்ன கேன்ல ட்ரை பண்ணி பார்த்தோம், இதுல வந்து அவ்வளோவா பறக்கல, பக்கத்துல விழுந்துருது. அதனால இப்போ பெரிய கேன்ல ட்ரை பண்ண போறோம். என்ன பண்ண போறோம்?
பெரிய கிணறு பண்ண போறோம்.
என்னது பண்ண போறோம்? என்ன இதுல முழிக்க? ஆ ஓகே, ம் தெரியுதா? எவ்வளவு தூரம் போகுது பத்தியா?
எங்க வரைக்கும் போகுது பத்தியா? சட்டை இதாயிடுச்சு. இப்போ அந்த கேனை நம்ம பறக்க விட்ட இந்த சம்பவத்தை பத்தி நம்ம தம்பிக்கிட்ட எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்போம். இந்த பறந்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது பறந்தது ரொம்ப ஹைட்டாக இருந்துச்சு, சின்னது கம்மியாக இருந்துச்சு.
என்னது கம்மியா இருந்துச்சு?
சிறுசு கம்மியாக பறந்துச்சு, பெருசு நல்லா பறந்துச்சு.
ஆ, கேமரா அங்க இருக்கு சார். தம்பி கேமரா அங்க இருக்கு, அங்க பார்த்து பேசுங்க.
ம் சிறுசு வந்து கம்மியாக தான் பறந்துச்சு, பெருசு வந்து ஹைட்டாக பறந்துச்சு.
ஆ ஆ
அதனால பெ பெருசு நம்ம பாலத்தை வச்சு ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஆ வாங்க பாலத்துக்கு போலாமா?
ம் ஆ
ஆ வாங்க. இவ்வளவு நேரமா நம்ம நார்மல் வாட்டர்ல தான் ட்ரை பண்ணோம். இப்போ வந்து இந்த ஷாம்பு எடுத்து உள்ள போட்டு ட்ரை பண்ணி பார்த்தலாம். வாங்க. ஆ போதும், வாங்க இதை விட்டு பார்த்துடலாம். நம்ம மச்சான் நுரைக்கு என்ன ஆகும்? போகுமா அப்படி? சரிதாடா, எடுக்கிறியா? எடுக்கிறியா? ரெடியா? ஏ அப்பாடா கேட்கலாம். தம்பி இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எப்படி இருக்கு?
நல்லா ஹைட்டாகவும் பறந்துச்சு, சூப்பராகவும் பறந்துச்சு.
ஆ அதுக்கு அதுக்கு உங்களுக்கு
அடுத்த தடவை நம்ம இதே மாதிரி புதுசாக வேறு ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ட்ரை பண்ணி பார்த்தா நீங்க எங்களுக்கு என்ன தருவீங்க?
நாங்களா அவார்டு கொடுப்போம்.
அவார்டு இருக்கியா? ஆ தம்பி நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
நாங்கன்னா அடுத்த தடவை முக்கால் லிட்டர் கேனில் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
தம்பி ஒரு லிட்டர் can முக்கால் லிட்டர் கேன்ல ட்ரை பண்ண பறக்கல, அரை லிட்டர் கேன்லாம் சொல்லல. ஆ
அடுத்த தடவை இதே மாதிரி ரெண்டு லிட்டர் கேனில் ட்ரை பண்ணி பார்ப்போம். சின்ன பசங்க யாரும் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க, இல்லாட்டி மூஞ்சி பிறந்துடும்.
எப்படி பறந்தது?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
என்ன கமெண்ட் பண்ணணும்?